என் அன்பிற்கினிய பங்கு மக்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, அன்பு தம்பியர்களே, தங்கையர்களே, அருள் தந்தையர்களே, அருள் சகோதரிகளே, அருள் சகோதரரே, உங்கள் அனைவருக்கும் இந்த அற்புதமான நாளில் இந்த நேரத்தில் எங்களது வணக்கங்களை, வாழ்த்துக்களை, இந்த திருநாள் பெருநாள் அன்புகளை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். நமது பங்கினுடைய பெருவிழா 10 நாட்கள் இன்றைக்கு நிறைவு பெறுகின்றன. பங்கு என்பது ஒரு குடும்பம், பங்கு என்பது ஒரு திரு அவை, இயேசுவால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு அமைப்பு. இந்த பங்கு விழா, குடும்ப விழா, திரு அவையினுடைய விழா 10 நாட்கள் சிறப்பான முறையில் தயாரிக்கப்பட்டு ஈடுபாட்டுடன் நாம் பங்கு பெற்று அருள் ஆசிரியரை, ஆண்டவருடைய அருள் வரங்களை நிறைவாக பெற்றிருக்கின்ற உச்சம்தான் இன்றைய நாள், இந்த 10ஆம் நாள். ஆகவே இந்த நாட்களிலே நாம் நமது பாதுகாவலி, கடவுள் தந்த பாதுகாவலி, ஆண்டவர் இயேசு உலக மீட்பர் மெஸ்ஸியா தந்த பாதுகாவலி நமது அன்னை, இதோ உன் தாய் என்று தாரை வார்த்த அந்த தாய், கல்வாரியில ஏற்றுக்கொண்ட அந்த கொடையை ஏற்றுக்கொண்ட தாய் என்றும் நமக்கும் இந்த பங்கில பங்குத்தனத்தில அன்பார்ந்தவர்களே 32 ஆண்டுகளாக நம்மை பாதுகாத்து பராமரித்து நம்மை வளர்த்தெடுத்து இன்றைக்கு அவருடைய திருமகனுடைய இறை ஆட்சி குழுமமாக சமூகமாக நம்மை கட்டி எழுப்பி கொண்டிருக்கிறார் என்றால் அது மிகையாகாது. ஆகவே இந்நாளில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, இந்த நாட்களிலே அன்னையை பற்றி சிந்தித்திருக்கிறோம், அன்னையினுடைய ஆன்மீகத்தை பற்றி சிந்தித்திருக்கிறோம். நற்செய்தியின் அடிப்படையிலே திருவிவிலியத்தின் பின்னணியில நாம் வெவ்வேறு விதத்திலே நாம் சிந்தித்து இன்றைக்கு உச்சகட்டமாக அன்னை மரியினுடைய பெருவிழாவில இன்றைக்கு கூடியிருக்கிறோம். எல்லா தலைமுறையினரும் என்னை பேறு பெற்றவர் என்பர் என்பதுதான் இன்றைய நாளின் உச்ச கருத்து, மைய கருத்து. இதைத்தான் இன்றைக்கு சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். இந்த நாளில் அன்னை மரி விண்ணேற்பு அடைந்த பெருவிழாவை கொண்டாடுகிறோம். அன்பார்ந்தவர்களே, நாம் எல்லோரும் ஒரு தாயின் உதரத்தில் பிறக்கிறோம். தாயின் உதரத்திலிருந்து பிறக்கிறோம், பிள்ளைகளாக பிறக்கிறோம், ஒரு குடும்பத்தில் பிறக்கிறோம், வளருகிறோம், வாழுகிறோம், பிறகு இறந்து போய்விடுகிறோம். இறந்து போய் பிறகு கல்லறையிலே அடக்கம் செய்யப்படுகிறோம். கிறிஸ்தவர்களாகிய நமக்கு ஒரு நம்பிக்கை, உயிர்த்தெழுவோம் என்ற நம்பிக்கையில அடக்கம் செய்யப்படுகிறோம். புனிதரோடு சங்கமமாவோம் என்ற நம்பிக்கையிலே, விசுவாசத்திலே அடக்கம் செய்யப்படுகிறோம். ஆனால் ஆண்டவரை பெற்றெடுத்த தாய், ஆண்டவருடைய அருள்வாக்கை ஏற்றுக்கொண்ட தாய், இந்த உலக வாழ்வு முடிவில அவர்கள் கல்லறையிலே அடங்கப்படவில்லை. அவர்கள் உடலோடு ஆன்மாவோடு விண்ணகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார்கள் என்ற பெரிய சத்தியத்தை இன்றைக்கு நாம் புரிந்து கொண்டாடி அகமகிழ்ந்து இன்றைக்கு சிறப்பித்துக் கொண்டிருக்கிறோம். கல்லறையில் அன்னை மரி அடங்கவில்லை, அதை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். கடவுளுக்கு உகந்தவர்கள் அவர்கள், கடவுளால் அருளால் நிரப்பப்பட்டவர்கள் அவர்கள். ஆகவே அவர்கள் அழிவிற்குரியவர்கள் அல்ல, அவர்கள் வாழ்விற்குரியவர்கள், எந்நாளும் வாழ வேண்டியவர்கள். ஆகவேதான் அவர்கள் இன்றைக்கு அவர்கள் உடலோடு உள்ளத்தோடு ஆன்மாவோடு அங்கே விண்ணகத்திலே இருக்கிறார்கள். எங்கெல்லாம் காட்சி தருகிறார்களோ அங்கேயும் இருக்கிறார்கள் என்ற அந்த பெரிய நம்பிக்கையில, விசுவாசத்தில இந்த விழாவை இப்பொழுது கொண்டாடி கொண்டிருக்கிறோம். முதல் வாசகம் அருமையான வாசகம், திருவழிபாட்டு நூலிலிருந்து வாசகம். அதிலே முதல் வார்த்தையை கவனித்தீர்கள் என்றால், விண்ணகத்தில் கடவுளின் கோயில் திறக்கப்பட்டது. நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம், என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம்? உலகத்தில் மட்டும்தான் கோயில்கள் இருக்கின்றன நினச்சிக்கிட்டு இருக்கோம். அது பலவிதமான கோயில்கள். கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் நமது ஆலயங்களை எல்லாம் முக்காவாசி மற்ற மக்கள் என்ன கூப்பிடுறாங்க, எப்படி கூப்பிடுறாங்க? மாதா கோயிலா, எங்கே இருக்குது அது? எந்த கோயிலாக இருந்தாலும் மாதா கோயில் தான். கோயில்கள் மண்ணுலகிலே இருக்கின்றன. விண்ணகத்தில் கடவுளின் கோயில் திறக்கப்பட்டது. எப்படி? அங்கே கட்டடம் இருக்கா? பெரிய கலைகள் இருக்கிறதா? அங்கே என்ன இருக்கிறது? கடவுளுடைய பிரசன்னம் இருக்கிறது, புனிதர்களுடைய பிரசன்னம் இருக்கிறது. அதுதான் இங்கே கடவுள் இருக்கிறாரோ, தங்கி இருக்கிறாரோ, அங்கே அதுதான் கோயில். அது கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாகிய நமக்கு நற்கருணை என்ற மிகப்பெரிய பிரசன்னம் இருக்கின்ற இடங்கள்தான் நமது கோயில்கள் எல்லாம். விண்ணகத்திலும் கடவுளின் கோயில் திறக்கப்பட்டது. அந்த கோயிலில் உடன்படிக்கை பேழை காணப்பட்டது. மாதாவை உடன்படிக்கையின் பேழையே அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டுறோம், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் என்று சொல்கிறோம். உடன்படிக்கையின் பேழை, பழைய உடன்படிக்கையில் என்ன இருந்தது என்று தெரியும் நமக்கு. மன்னா இருந்தது. கடவுள் பொழிந்த மன்னா அங்கே வைக்கப்பட்டது. 10 கட்டளைகள் அங்கே இருந்தன. பிறகு ஆரோனின் கோல் இருந்தது என்று நாம் பழைய உடன்படிக்கையில் இருந்தது என்று அறிவோம். இது பழைய உடன்படிக்கை அல்ல. மாதா பழைய உடன்படிக்கை அல்ல, புதிய உடன்படிக்கையின் பேழை. இங்கே இருப்பது யார்? இந்த பேழைக்குள்ளே இருப்பது யார்? வானினின்று இறங்கி வந்த உயிர் உள்ள உணவு நானே என்று சொன்ன அந்த ஆண்டவருடைய திரு உடல் அந்த அன்னையினுடைய உதரத்தில் இருக்கிறது. ஆண்டவருடைய அருள் வாக்கு இருக்கிறது, நற்செய்தி இருக்கிறது. ஆண்டவர் கட்டளையிட்டால் எல்லாம் நடக்கும். அந்த பேழைதான், புதிய உடன்படிக்கையின் பேழைதான் அன்னை மரியாள். அன்பார்ந்தவர்களை நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த குழப்பம் அடைஞ்சிருக்கவங்களாம் நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த பெந்தகோஸ்காரங்க மற்றவங்க பிரிந்து போய் பேசுகிறவங்கெல்லாம் நல்லா புரிஞ்சுக்கணும். நான் கற்பனையில் பேசலை, கதை அடிக்கலை, விவிலியத்தின் அடிப்படையிலே எல்லாவற்றையும் சொல்லி கொண்டு இருக்கிறேன். கத்தோலிக்க திரு அவையில் நிறைவான நம்பிக்கையை தருகின்ற சத்திய வெளிப்பாடுகள் நிறைய இருக்கின்றன. கத்தோலிக்கராக இருப்பது பெரிய மகிழ்ச்சி, எல்லாரும் கிடைக்காது. அவ்வளவு அருமையான காரியங்களை ஆண்டவர் நமக்கு தந்து நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். ஆகவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்னை மரி புதிய உடன்படிக்கையின் பேழை. ஆகவே பேறு பெற்றவர்கள். அடுத்து அதிலே பாருங்களேன், விண்ணகத்தில் கடவுளின் கோயில் திறக்கப்பட்டது. அன்னை மரி கோயில், அன்னை மரியும் கோயில். அவங்க திறந்ததினால்தான், தனது உள்ளத்தை திறந்ததினால்தான் கடவுள் உள்ளே நுழைந்தார். அவர்கள் தனது அறிவை, உள்ளத்தை, இதயத்தை திறந்ததினால்தான் ஆண்டவருடைய அருள் வாக்கு அவர்களது உள்ளத்துக்குள்ளே நுழைந்தது, அறிவுக்குள்ளே நுழைந்தது. நுழைந்து வார்த்தை மனு உருவெடுத்தது.
அன்பார்ந்தவர்களே, இந்த கோயில் அழியாத கோயில். விண்ணகத்தில் இருக்கிற கோயில் அழியாது இல்லையா? மண்ணகத்தில் இருக்கிற கோயிலெலாம் ஒரு நாளைக்கு அழிஞ்சிரும். ஆனால் விண்ணகத்தில் இருக்க கோயில் அழியாது. மண்ணகத்தில் இருக்க கோயில் அழிஞ்சிரும், விண்ணகத்தில் இருக்கிற கோயில் அழியாது. விண்ணகத்தில் உடலோடு ஆன்மாவோடு இன்றைக்கு மேலே சென்றிருக்கிற அந்த ஆலயமாகிய அன்னை மரி என்றைக்கும் அழிய மாட்டார்கள். அவங்க இல்லாமல் கிறிஸ்தவமே இல்லை. சரியா புரிஞ்சுக்கங்க. கிறிஸ்து மட்டும் கிறிஸ்துவம் அல்ல, கிறிஸ்து எல்லாரையும் அரவணைத்து கொண்டு போகிற ஒரு பெரிய அமைப்பு தான் கிறிஸ்தவம். அன்னை மரியும் ஒரு கோயில். அதனால தான் மாதாவை பற்றி கோயில் என்று பாடல்கள் நிறைய இருக்கிறது, நிறைய பாடல்கள் இருக்கிறது. விண்ணகத்தில் கடவுளின் கோயில் திறக்கப்பட்டது. அந்த கோயிலில் உடன்படிக்கை பேழை காணப்பட்டது. புதிய உடன்படிக்கையின் பேழை காணப்பட்டது. இன்னைக்கு முதல் வாசத்துக்கு பாருங்க, எவ்வளவு அருமையான வாசம். உடன்படிக்கையின் பேழை. எங்கே நற்கருணை ஆண்டவர் இருக்கிறாரோ அங்கே அன்னை மரி இருக்கிறார். கோயிலில் ஆண்டவர் மட்டும்தான், நான் மட்டும்தான், வேற ஒருத்தரையும் வணங்கக்கூடாது, நான் மட்டும்தான் அப்படின்னெல்லாம் ஆண்டவர் சொல்லலை, சொல்ல மாட்டார். அவர் இருக்கிற இடத்துல அவங்க அம்மாவும் இருப்பாங்க, நாம் எல்லோரும் இருப்போம். அவர் தலையாக இருப்பார், நம்மெல்லாம் அவருடைய உறுப்புகளாக இருப்போம். அதுதான் கோயில், இதுதான் கோயில். கட்டடமுள்ள கோயில் இதுதான் கோயில், நாம் தான் கோயில். அதுதான் விண்ணகத்திலும். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இதை புரிந்து கொண்டுதான் இன்றைக்கு நாம் கொண்டாட அழைக்கப்படுகிறோம். இதிலே கடைசியில் இந்த வாசகத்திலே கடைசியில், பின்பு விண்ணகத்தில் ஒலித்த பெரியதொரு குரலை கேட்டேன். அது சொன்னது, இதோ மீட்பு, வல்லமை, நம் கடவுளின் ஆட்சி, அவருடைய மெஸ்ஸியாவின் அதிகாரம் ஆகிய அனைத்தும் வந்துவிட்டன. எப்படி பிரம்மாதம், புரியுதா? போய் வீட்டில் எடுத்து படிச்சு பாருங்க முதல் வாசகத்தை. இதோ மீட்பு, வல்லமை, நம் கடவுளின் ஆட்சி, அவருடைய மெஸ்ஸியாவின் அதிகாரம் ஆகிய அனைத்தும் வந்துவிட்டன. முதல் வாசகம். ரெண்டாவது வாசத்தை கவனிச்சிங்களா? ரெண்டாவது வாசத்தில் அருமையாக முடிக்கிறார் தூய பவுலடிகளார். எல்லா பகைவரையும் அடிபணிய வைக்கும் வரை அவர் ஆட்சி செய்தாக வேண்டும். சாவே கடைசி பகைவன், அதுவும் அழிக்கப்படும். யாரு? இயேசுவால். ரெண்டாவது வாசத்தை கவனிச்சிங்களா? எவ்வளோ அருமை பாருங்க. கிறிஸ்து ஆட்சியாளர், அவர்தான் அதிகாரம் செலுத்துபவர், அவர்தான்.
அத்தனையையும் பகைவர் அத்தனை பேரையும் அடிபணிய வைக்கும் வரை அவர் ஆட்சி செய்தாக வேண்டும். அதிலேயே பகைவன்னா எந்த சாத்தான் மற்றது மட்டும் இல்லை, சாவும் அவருடைய பகைவன். சாவே கடைசி பகைவன், அதுவும் அழிக்கப்படும். அழிச்சிட்டார்ல ஆண்டவர், அழித்தார். அன்னை மரியாளுக்கும் அதே தான், நமக்கும் அதுதான். நாமும் அதைத்தான் நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறோம் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே. அதன் அடிப்படையில் இன்றைக்கு அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்னை மரி பேறு பெற்றவர் என்று அவர் பாடுகிற பொழுது, இது முதல் கவனிச்சிங்களா, எது முதல் அவர் இந்த உலகத்துக்கு வந்தது முதல், இது முதல் எல்லா தலைமுறையினரும் என்னை பேறு பெற்றவர் என்பர். பேறு பெறுறது சாதாரண காரியமா? பேர் பெற முடியாது. மனுஷங்கிட்ட பெறலாம், அது ஒன்றும் பெரிய காரியம் இல்லை. கடவுள்கிட்ட பெறணும்ல. இவர் கடவுள் முன்னிலே என்ன சொல்கிறார்? இது முதல் எல்லா தலைமுறையினரும் என்னை பேறு பெற்றவர் என்பார். பெரிய பாக்கியம் அன்னை மரி பெற்ற பேறு, பெரிய அருள், அருள் நிறைந்தவர். ஒரு சில சமயம் கூட இப்போ இந்த தமிழ் டிரான்ஸ்லேஷனுக்கு பிறகு அருள்மிக பெற்றவர் அப்படி இப்படின்னு இஷ்டத்துக்கு என்ன செஞ்சுக்கிறாங்க, மாற்றிக்கிறாங்க. அது என்ன ஆக்சுவலி உண்மையிலே அருள் நிறைந்த மரியே, Hail Mary full of grace. டிரான்ஸ்லேஷன்லாம் அப்படி இப்படி மாற்றிடுறாங்க. அருள் நிறைந்த மரியே வாழ்க. அப்படிப்பட்ட அந்த அருள் நிறைந்த நிலைதான் பேறு பெற்ற நிலை. இந்த உலகத்தில் இருளில் தான் வாழ்கிறோம். ஆண்டவர் இல்லைன்னு வச்சுக்கோங்க, நற்செய்தி இல்லைன்னு வச்சுக்கோங்க, பூசை இல்லைன்னு வச்சுக்கோங்க, நாம் ஜெபிக்கலைன்னு வச்சுக்கோங்க, இந்த உலகத்தில் எப்பயும் இருள் தான், எப்பயும் பகைமை தான், எப்பயும் எதிர்ப்பு தான், எப்பயும் காய்மகாரம் தான், எப்பயும் போராட்டம் தான், எப்பயும் சாத்தானுடைய சூழ்ச்சிகள் தான், பகைமை தன்மை தான், அகங்காரம் தான், அக்கிரமங்கள் தான், இல்லையா? இந்த உலகத்தில் அப்படித்தான். அது இல்லாமல் இதெல்லாம் இது இல்லைன்னு வச்சுக்கோங்க, இது இல்லை. ஆண்டவருடைய அருள், அருள் வாக்கு, அருட்சாதனங்கள், ஆண்டவர் ஏற்படுத்திய திரு அவை, திருப்பலி கொண்டாட்டங்கள், நமது ஜெபங்கள், இவைகளெல்லாம் இல்லைன்னா நமக்கு அருளே என்னன்னு தெரியாது. ஆகவே அருள் நிறைந்த நிலையை பெற்றிருந்த அன்னை மரியை போன்று நாமும் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே வாழ அழைக்கப்படுகிறோம். இன்னைக்கு முதல் வாச பிறகு என் ஆன்மா ஆண்டவரை ஏற்றி போற்றி பாடும்னு சொல்லி மாதா பாடினதை, நற்செய்தியில் பாடினதை பாடணும். ஆக்சுவலி இன்றைக்கி இருக்கிற திருப்பாடல் 45 போய் படித்து பாருங்க. ஏன்னா இங்கே எல்லாம் முடிச்சுட்டு இன்றைக்கி திருவிழாவில் இன்றைக்கி வீட்டில் போய் படித்து பார்க்கணும். திருப்பாடல் 45, அதில் இன்றைக்கி பாருங்கள் அருமையான பாடல் சொல்லப்படு. ஒபீரின் பொன் அணிந்து வலப்புறம் நிற்கிறாள் பட்டத்து அரசி. விண்ணகம், கோயில், ஆண்டவர், உடன்படிக்கை, புதிய உடன்படிக்கை. அங்கே இருப்பவர் யார்? ஒபீரின் பொன்னணிந்து வலப்புறம் நிற்கின்றார் பட்டத்து அரசி. அரசாளுகிறார். ஆண்டவர் அரசர் என்றால் அவருடைய தாயும் அரசிதானே, இல்லையா? இது ஒன்று பெரிய கற்பனையா, பெரிய கண்டுபிடிப்பா? இல்லையே. அதைத்தான் இறைவாக்கும் சொல்லுகிறது. அதைத்தான் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு இந்த திருப்பாடலில் இன்றைக்கு நாம் வாசித்து ஜெபிக்க அழைக்கப்பட்டு இருக்கிறோம். அதில் நல்லா சொல்லப்படுகிறது, அருமைமிகு அரசில மகளிர் உம்மை எதிர்கொள்வர், ஒபீரின் பொன்னணிந்து வடிவாக வலப்புறம் நிற்கின்றாள் பட்டத்து அரசி. கேளாய் மகளே, கருத்தாய் காது கொடுத்து கேள், உன் இனத்தாரை மறந்துவிடு, பிறந்தகம் மறந்துவிடு, உனது எழிலில் நாட்டம் கொள்வார் மன்னர், உம் தலைவர் அவரே, அவரை பணிந்திடு. மன்னவரின் மாளிகைக்குள் நுழையும் போது அவர்கள் மகிழ்ச்சியோடும் அக்களிப்போடும் அழைத்து வரப்படுவர். புரிஞ்சுக்கிச்சா? மாதா மோசத்துக்கு போனாங்கன்றதெல்லாம் சும்மா ஏதோ அப்படி இப்படி உங்களா கண்டுபிடிச்சது அப்படின்னு இல்லை. இதுவையிலெல்லாம் வைத்துத்தான் இந்த சத்தியத்தை திரு அவை என்ன செய்தது? பிரகடனம் செய்தது. ஆகவே அன்பார்ந்த மாதாவை சும்மா லைட்டாக எடுத்துக்கிறாங்க நிறைய பேர். அதுவும் இந்த பெந்தகோஸ்து சகோதரிகள் மற்ற இந்த பிரிஞ்சு போகிறவங்க சும்மா என்ன இஷ்டத்துக்கு என்ன தோணாது பேசுறது, புரியாமல் புரிய விரும்புவதில்லை, ஆழமாக படிப்பதில்லை, தெரிவதில்லை. ஆகவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த இறைவாக்குகளை வைத்துத்தான் நாம் நமது ஆன்மீகத்தை கட்டி எழுப்ப வேண்டும். அதற்குள்ளுத்தான் வாழ வேண்டும். அதுக்கு வெளியே நம்ம இஷ்டத்துக்கு ஒரு தத்துவத்தை உருவாக்கிட்டு வாழ தேவையில்லை. இந்த இறைவாக்குக்குள்ளே இருக்கிற அந்த தத்துவம் போதும், அதனுடைய வழிகாட்டுதல்கள் போகும். அவைகளைத்தான் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே நாம் ஏற்றுக்கொண்டு வாழ அழைக்கப்படுகிறோம். ஆகவே இன்றைக்கு பேறு பெற்றவர் அன்னை மரி அப்படிங்கிறதுக்கு பல காரணம் இப்போ சொல்லிகிட்டே வர்றேன். இன்னும் நிறைய இருக்குது, ஏகப்பட்ட காரணம். எல்லா தலைமுறையினரும் என்னை பேறு பெற்றவர் என்பர். வல்லவராம் கடவுள் எனக்கு அரும்பெரும் செயல்களை செய்துள்ளார். உண்மைதான் இல்லையா? பிறக்கிற பொழுதே அமல உற்பவி, இது அரும்பெரும் செயல் இல்லையா? பிறக்கிற பொழுதே அமல உற்பவி, பாவம் இல்லாமல் மாசு இல்லாமல் பிறக்கின்ற தன்மை. ஏன் கடவுள் பிறக்கணுமே அங்கே?
கடவுள் இருக்கிற இடத்துல மாசு இருக்க முடியாது, இருள் இருக்க முடியாது. அங்கே அருளும் ஆசீரும் தான் இருக்க முடியும், புனிதம் தான் இருக்க முடியும். ஆகவே மனிதன் என்ற முறையில் குறையுள்ளவனாக நான் படைக்கப்பட்டாலும் இங்கே அன்னை மரியாளுக்கு ஒரு சிறப்பான ஒரு ஆசீர்வாதம் கொடுக்கப்படுகிறது. பிறக்கிற பொழுதே அம்மல உற்பவியாக பிறக்கிறார், மிகப்பெரிய பேரு. அதைத் தொடர்ந்து இறைமகனையே கருத்தாங்குகிறார் அவருடைய வயிற்றிலே. இறை வார்த்தை மனு உருவானது, எவ்வளவு பெரிய பேர். பிறகு அந்த குழந்தையை பெற்றெடுக்கிறார். பெற்றெடுத்து என்ன செய்கிறார்? பால் ஊட்டி வளர்க்கிறார், உணவு கொடுத்து வளர்க்கிறார், சீராட்டி பேணி காப்பாற்றி வளர்க்கிறார். இதெல்லாம் பேர் இல்லையா? மாதாவுக்கு கிடைச்ச பேர்களை பாருங்களேன், மிகப்பெரிய அற்புதமான பேர்கள் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே. அப்படி இந்த பேறு பெற்றவைகளில் இன்னும் அடுத்த ஆண்டவருடைய வரலாறு அவங்க வரலாறு எடுத்து பார்க்கிற பொழுது அடுத்தடுத்து சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அதுக்கு இடையில எலிசபெத் மாலா சந்திக்க போகிறாங்கல்ல மாதா, அங்கே நடக்கிற காரியத்தை பாருங்க. எலிசபெத்தம்மா பேர்காலமாய் குழந்தைய வயிறில் தாங்கியிருக்கிறாங்க. கேள்விப்பட்டு போகிறாங்க. தந்தி கொடுத்தாங்களா? ஃபோன் பண்ணாங்களா? யாரும் போய் சொன்னாங்களா? அவருக்கு இறை வார்த்தையாகத்தான் அதுவும் அவருக்கு வெளிப்படுத்தப்படுகிறது இல்லையா அன்னை மரியாளுக்கு. அதை கேட்டுக்கொண்டு போகிறார்கள். போய் 3 மாதம் தங்குறாங்க. அப்போ என்ன, குழந்தை பிறக்கிறது வரைக்கும் தங்குறாங்க. திருமுழுக்கு யோவான் பிறப்பதற்கு வரைக்கும் தங்குகிறார்கள். தங்குகிற பொழுது அந்த முதல் சந்திப்பிலேயே அங்கே என்ன சொல்லப்படுகிறது பார்த்து, என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யாரு அப்படின்னு எலிசபெத் அம்மா கேட்குறாங்க. அவங்களுக்கு யார் சொல்லி கொடுத்தா? என் ஆண்டவரின் தாயின்னு எப்படி தெரியும் அந்த அம்மாவுக்கு? என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார், எனக்கு என்ன தகுதி இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. ஆண்டவர் உமக்கு சொன்னவை நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவர். அவங்க சொல்றாங்களா? எலிசபெத் அம்மா சொல்றாங்களா மாதாவை பத்து? நம்ம தான் இப்போ சொல்லிட்டு தர்றோமா? விவிலியத்திலே இல்லையா மாதா பேறு பெற்றவங்கன்னு? எல்லா மற்ற எல்லோருக்கும் நான் கேட்குறேன், இந்த பெந்தகோசு சகோதரர்களோ மற்றவர்களோ பிரிவினை சகோதரர்களுக்கு கேட்குறேன். ஒரு சிலர் வேணும்னு செய்கிறாங்க, வேணும்னு செய்கிறதா? இதெல்லாம் இறை வார்த்தை தானே. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் உமக்கு சொன்னவை நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவர். இப்படி பேறுகள், ஏகப்பட்ட பேர்கள். அதனால தான் மாதாவா சொல்கிறாங்க, இது முதல் எல்லா தலைமுறையினரும் என்னை பேறு பெற்றவர் என்பர். இது என்ன தற்பெருமையா, தற்புகழ்ச்சியா? அப்படியா? இல்லை, இறை வெளிப்பாடு.
ஆண்டவருடைய கடவுளுடைய வெளிப்பாடு இல்லையா? அப்போ அந்த தாயை சும்மா அப்படி அப்படின்னு செஞ்சிட முடியாது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அதை புரிந்து கொண்டு வாழ பேறு பெற்ற நிலையில் அன்னை இருந்தார்கள் என்று ஏற்றுக்கொள்கிற பொழுதுதான் நாமும் பேறு பெற வேண்டும் என்று விரும்புவோம். யார் முன்னிலையில் பேறு பெறணும்? கடவுள் முன்னிலையில் முதல்ல தெரியுமா? மனுஷனை எல்லாத்தையும் சாத்தானையும் சம்மனசையும் என்ன செய்ய முடியாது? சரியட்ட முடியாது. எப்பயும் சரியட்ட முடியுமா? சாத்தானே நான் சரியட்டுவேன், சம்மனசையும் சரியட்ட முடியுமா? முடியாது. கடவுள் பார்வையில் எது உண்மையோ நேர்மையோ கடவுள் வழி ஒளி அருள் ஏதோ அதில் செல்லணும், பயப்படாமல் செல்லணும். மிரட்டுவாங்க, உருட்டுவாங்க, அப்படி பேசுவாங்க, இப்படி பேசுவாங்க, எல்லாம் செய்வாங்க. அதுக்காக வேண்டி பயந்துடக்கூடாது. சகோதர சகோதரிகளே, எல்லா இடத்துலையும் குடும்பத்தில், உற்றார் உறவினர் மத்தியில், உங்கள் மத்தியில் எல்லாம் இருக்கும். ஆகவே அவையில் பயந்து அடிமையாக இருக்கக்கூடாது. அடிமையாகி விடாமல் நாம் என்ன செய்ய வேண்டும்? பயணிக்க வேண்டும். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஆகவே அன்னை மரி பேறு பெற்றவர்கள் குழந்தையை பெற்றெடுத்தார்கள், வளர்த்தார்கள், பாலூட்டி சீராட்டி கண்காணித்தார்கள், பிறகு காணிக்கையாக்கினார்கள். ஆலயத்திலே கொண்டு போய் குழந்தையை என்ன செய்தார்கள்? காணிக்கையாக்கினாங்க. எவ்வளவு பெரிய பேர்! அவர்களும் முதலிலே காணிக்கையானார்கள் தெரியுமா? மாதாவும் சிறு வயதிலேயே தன்னை கோயிலில் காணிக்கையாக அர்ப்பணித்தார்கள். அவர்கள் கன்னி பெண்ணாகவே ஆலயத்திலே வாழ்ந்தார்கள். அன்னை மரியும் மற்றவர்கள் போல ஓரளவுக்கு விவிலியத்தெல்லாம் அறிந்திருந்தவர்கள், பழைய ஏற்பாடு முழுவதும் தெரிந்திருந்தவர்கள், மொழிகள் கூட தெரிந்திருந்தவர்கள். அப்படிப்பட்ட பின்னணியிலே வந்து பேறு பெற்ற நிலையிலிருந்து தன் மகனுக்கு என்ன செய்கிறார்கள்? பயிற்சி கொடுக்கிறார்கள், கற்பிக்கிறார்கள் அத்தனையும். இப்படிப்பட்ட தாயைத்தான் ஆண்டவர் ஏற்றுக்கொண்டார். ஆகவேதான் இயேசு 30 ஆண்டுகளுக்கு பிறகு கானாவூர் திருமணத்திற்கு நற்செய்தி பணியை ஆரம்பித்த கட்டத்தில் முதல் முறையாக செல்லுகிற பொழுது அங்கே கானாவூர் புதுமையை செய்ய தூண்டியவர் அன்னை மரியாள் தான். அன்னை மரியாள் தான். நேற்று அருமையாக ஃபாதர் பால் பிரகாஷ் அருமையான ஒரு மறைவுரையை தந்தார். அது எல்லாம் எதில் இருக்குது? நிறைய பேர் மழைகளைன்னு அங்கிட்டு அப்படி இப்படி கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகிட்டீங்க. அதில் டிவியில் போட்டிருக்கு, நம்ம யூடியூப்பில் இருக்குது. எந்த டியூப்பில்? ஜெகன்மாதா ஆலய பீடயத்தில் ஆலய பீடம் என்ற அந்த யூடியூப்பில் இருக்குது. போய் கேட்டு பாருங்கள், மறந்துடாதீங்க. அருமையான ஒரு மறைகள். 10 நாட்களில் நடந்த எல்லா மறைவுரைகளிலும் ஒரு உன்னதமான மறையுரையாக அமைந்திருந்தது. நேற்று ஒரு உச்சகட்டமான மறைவுரையாக இருந்தது, முத்தாய்ப்பாக விளங்கியது. அருமையான மறைவுரை. அதை நீங்கள் என்ன செய்யணும்? போய் கேட்டு பாருங்க, நம்ம யூடியூப்பில் போட்டோம்.
ஜெகன்மாதா ஆலய பீடம் என்ற யூடியூப்பில் போட்டலாம். Power Of God டிவி அதுலேயும் போட்டிருப்பாங்க. நீங்கள் என்ன செய்யலாம், அதை கேட்க வேண்டும், கேட்டு தியானிக்க வேண்டும் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை. ஆகவே அதன் அடிப்படையில் கானாவூர் திருமணத்தில் புதுமையை செய்ய தூண்டியவர் அன்னை மரியாள் தான். பிறகு இயேசுவோடு பயணித்தார்கள், பாடுகளிலே பங்கு கொண்டார்கள், உடன் இருந்தார்கள். எல்லாம் ஓடி போயிட்டாங்கன்னா அவங்க இருந்தாங்க, உடன் இருந்தார்கள். ஆகவே பலியான கடவுள், மனுக்குலத்திற்கு பலியான கடவுள் இயேசு கிறிஸ்து அந்த தாயை, தன் தாயை, இதோ உங்கள் தாய் என்று தாரை வார்த்தார். அதுவும் பெரிய பேர். இதோ உன் மகன் என்று நம்மை அர்ப்பணித்தார், அதுவும் பெரிய பேர். நம்மெல்லாம் அவருடைய பிள்ளைகளாக மாறுவது அவர்களுக்கும் பேரு, நமக்கும் பேர் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே. ஆகவேதான் அவர்கள் உலக வாழ்வு முடிந்த வேளையில் விண்ணேற்பு அடைகிறார்கள், விண்ணகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்படுகிறார்கள், விண்ணக மண்ணக அரசியாக மாறுகிறார்கள். ஆகவேதான் அவர்கள் பட்டத்து அரசி, வலப்புறத்தில் நிற்கின்றவர்கள். இதெல்லாம் சும்மா கற்பனை இல்லை, கண்டுபிடிச்சது இல்லை. விசுவாச அடிப்படையில், சத்தியத்தினுடைய கோட்பாடின் அடிப்படையில் எழுந்து வந்த சத்தியங்கள் தான் இவைகள் எல்லாம் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே. ஆகவே இந்நாளில் நாம் எல்லோரும் அன்னை மரியை புகழுவோம், போற்றுவோம். முதல்ல தொடர்ந்து போய் பிடிச்சிக்கங்க, கையை பிடிச்சிக்கங்க. அன்னை மரியாளுடைய கரங்களை பற்றி கொள்ளுங்கள். அன்னை மரியாளுடைய கரங்களை பற்றி கொள்ளுங்கள். அன்னை மரியாளுடைய குரலுக்கு செவி கொடுங்கள். அன்னை மரி சொல்வது வேறு ஒன்றும் இல்லை, அவர் சொல்லுவதையெல்லாம் செய்யுங்கள், இயேசு சொல்லுவதையெல்லாம் செய்யுங்கள். அதுதான் நற்செய்தி, இறை வாக்கு. பற்றி கொள்ளுங்கள், அவர் சொல்லுவதை கேளுங்கள், அவர் குரலை கேளுங்கள். அவர் உங்களோடு என்றும் தங்கியிருக்கிறார். உலகம் முழுவதும் தங்குகிறார். ஆண்களோடும் தங்குகிறார், பெண்களோடும் தங்குகிறார். பிள்ளைகளில் அத்தனை பேரும் நாம் அவருடைய பிள்ளைகள். அந்த தாயோடு உடனிருந்து பயணிக்க வேண்டும். அவர் பேறு பெற்றவர்களாய் இருப்பது போல நாமும் இவ்வுலகில பேறு பெற்றவர்களாக வாழ வேண்டும். கடவுளுடைய பார்வையில பேறு பெற்றவர்களாய், அழியாத மகிமையை மாட்சியை பெற்றவர்களாய் நாம் வாழ வேண்டும். அதற்காக வேண்டி இந்த நாளில் நாம் இந்த திருப்பலியை ஒப்பு கொடுப்போம். இந்த நாளில் நமது பங்குக்காக சிறப்பாக நீங்கள் இந்த திருப்பலியை ஒப்பு கொடுக்க வேண்டும். எனக்கு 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 எனக்குன்னு வேண்டிக்கிடுவீங்க, அதில் சந்தேகமே இல்லை. எனக்கு, என் குடும்பத்துக்கு, என் பிள்ளைகளுக்கு, எனக்கு வேலை வேணும், அது வேணும், இது வேணும், நல்ல சுகம் வேணும், பல காரியங்கள் வேண்டிக்கிறோம். வேண்டுங்க, பிரச்சனை இல்லை. நம்ம பங்குக்கும் வேண்டுங்க.
இன்றைக்கு பங்கு குடும்பம் இன்றைக்கு திருவிழாவை நிறைவு செய்து கொண்டிருக்கிறது. பங்கின் குடும்பத்தினுடைய தந்தை என்ற முறையில் இன்றைக்கு நான் இந்த திருப்பலியை தலைமையேற்று நிறைவேற்றி கொண்டிருக்கிறேன். நாங்கள் நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம் பங்கு தந்தையர்கள் மற்ற அருள் தந்தையர்களோடு சேர்ந்து. பங்கு குடும்பம் கடவுள் முன்னால் அமைக்கப்பட்ட இயேசு தந்த திரு அவை. இதை சரியாக புரிந்து கொண்டு வாழ வேண்டும். நம்முடைய பங்கு வளர வேண்டும். பங்கினுடைய தேவைகள் நிறைவேற வேண்டும். நமது பங்கு என்றைக்கும் ஆண்டவருடைய ஒளி நிறைந்த, அருள் நிறைந்த, மாட்சி நிறைந்த இறை சமூகமாக கட்டி எழுப்பப்பட வேண்டும். அது வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று வேண்டி ஒப்பு கொடுத்து இந்த திருப்பலியிலே பங்கு பெறுவோம்.